ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 13. பிரம்மம் தான் இப்படித்தான் என்று உறுதி அளிப்பதால் மாறுதல்கள் அடையாது, அதை மறுத்துவிட்டு மறையாது. ஓ நண்பனே, பிரம்மம் எப்போதும் ஒரே மாதிரியானது அல்லது அவ்வாறு இல்லை என்று நான் எப்படி கூற முடியும்? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பிரம்மத்தின் உண்மையான குணத்தை பற்றி உறுதியாக எதுவும் கூற முடியாது. அவதூதர்கள் கூறுபவை அனைத்தும் வரையறுக்கப்பட்ட மொழிகள் வாயிலாக வெளிப்படுத்தப்படும் சிறு முயற்சி. புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை புரிந்து கொள்ள விரும்பினால் வரையறுக்கப்பட்ட வழிகள் மூலம் நாம் புரிந்து கொள்ள மேற்கொள்ளும் முயற்சிகளை நிறுத்த வேண்டும். அவதூதர்கள் கூறும் விஷயங்களை அப்படியே அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுடைய நிலையை, அவர்களுடைய இடத்தை அடைவதற்கு நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுதல் மற்றும் முடிவு நிலையை பற்றி சிந்திப்பதை நிறுத்திக் கொள்வதால் நாமும் அந்த நிலைக்கு இட்டுச் செல்லப்படுவோம். மற்றவர்கள் கூறும் அறிவுரைகளை வெறுமனே கேட்டுவிட்டு அதை கிளிப்பிள்ளை போல மீண்டும் கூறுதல் மட்டும் போதாது. நாம் வாழும் ஒவ்வொரு நொடியிலும் நம் எண்ணங்களில் இருந்து துவைத அனுபவங்களை அகற்றுவதில் இருந்துதான் நம் முயற்சிகள் துவங்குகின்றன. இந்த செயல்பாடு முறைகள் பற்றி நாம் அறிந்து கொண்டால் ஒன்று அதற்கு ஒத்திசைவாக செயல்படுவோம், அல்லது அதை விட்டு மெதுவாக விலகி சென்று விடுவோம். நம் மனதை விட்டு முழுவதுமாக விலக வேண்டுமென்றால் முதலில் நமக்கு அதன் மீது சோர்வு உண்டாக வேண்டும். மாயைகளின் மீது உண்டாகும் சோர்வுதான் பிரம்ம பாதைக்கான நுழைவு வாயிலாக அமைகிறது. 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 14. நான் உணர்வுகளை அடக்கியவனும் இல்லை மற்றும் நான் அவற்றை அடக்கவில்லை என்றும் கூற முடியாது. நான் சுய கட்டுப்பாட்டை அனுஷ்டிக்கவில்லை அல்லது எந்த விதமான மத சடங்குகளையும் பின்பற்றவில்லை. ஓ எனது அருமை நண்பனே, அப்படியானால் நான் எப்படி வெற்றி மற்றும் தோல்வியை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவனும் கூட. முன்பே தீர்மானிக்கப்பட்டு ஒத்துக்கொள்ளப்பட்ட மத சடங்குகளை மேற்கொள்ளும் பாதை அவதூத பாதை அல்ல. அது சரணாகதி மற்றும் விடுதலைக்கான பாதை. அது ஒரு அடிப்படையான விழிப்புணர்வு நிலையில் உண்டாகும். அந்த நிலையில் துவைத மனது மூலம் உண்டான அபிப்பிராயங்கள் தூய்மையான விழிப்புணர்வினால் மறைமுகமாக எரிந்து சாம்பலாகிவிடும். ஒரு அவதூதர் ஏதாவது சில நடைமுறைகளை கடைபிடிப்பாரானில் அது அவருடைய அடிப்படை சைதன்ய நிலையில்தான் நடைபெறும்.
அது அவருடைய உணர்வு நிலைகளின் சிக்கல்களில் இருந்து விடுதலை அளிக்கும். ஒருவரை வெளிப்புறத்திலிருந்து பார்த்து அவர் இந்த பாதையில் பயணிக்கிறாரா இல்லையா என்று கணிக்க முடியாது. முதிர்ந்த மனநிலையுடன் இருக்கும் ஒருவர் தங்களுடைய தூய்மையான உட்தன்மைகளினால் சக்தி வாய்ந்த கதிர்களை வெளியிடுவார்கள். அதன் மூலம் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளலாம். முழுமையான சரணாகதியும் நம்பிக்கையும் உண்டாகும் போது கடவுளின் அருளினால் நாம் அப்பாதையில் பயணிக்க துவங்குவோம். பின்னர் அப்படிப்பட்ட உன்னதமானவர்களை நாம் கண்டு உணர முடியும். நமக்கு எது எந்த நொடியில் தேவையோ அதை பிரம்மமே அழித்துவிடும். இதை அறிந்து கொள்வதால் மங்களம் உண்டாகிறது. 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 15. நான் உருவன் உடையவனும் அல்ல, உருவம் மற்றவனும் அல்ல. எனக்கு ஆதி மத்தியமம் அந்தம் இல்லை. ஓ நண்பனே, அப்படியானால் நான் பலசாலி அல்லது பலவீனமானவன் என்று எப்படி கூற முடியும்? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவனும் கூட. ஒரு பொருளின் வலிமை மற்றும் பலவீனம் ஆகிய தன்மைகள் மூலம் அது மற்ற பொருட்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. பிரம்மம் என்பது பொருள் அல்ல. அது தன்னை தவிர வேறு எந்த பொருளோடும் தொடர்பு படுத்திக் கொள்ளாது. ஆன்மீக பாதையில் பயணிக்க வேண்டுமானால் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கருத்துக்கள் நிறைந்த மனதை துறந்து நம் வாழ்க்கையின் போக்குக்கு நம்மை ஆட்படுத்திக் கொண்டு சரணாகதி அடைகிறோம் என்பதை பொறுத்து நம் பலத்தை கணிக்கலாம். இதை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நடைமுறைப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் இயற்கையான அமைதி பாதையான பிரம்மத்துடன் மூழ்கி விடுகிறோம். பயம்தான் நமக்கு முதன்மையான எதிரி. அத்தன்மை மேலோங்கி இருந்தால் பயமற்ற விழிப்புணர்வு நிலையானது ஆன்மீக பலவீனமாகவும் அறியாமையாகவும் மாறிவிடும். பின்னர் அது பல வகையான எண்ணங்களுக்கும் அபிப்பிராயங்களுக்கும் வழிவகுத்து இதுதான் பிரம்மம் என்று நம்மை நம்ப வைக்கும். நாம் படிப்படியாக துவைத எண்ணங்களை வெட்டி வீழ்த்துவதுதான் மூலமாகவும் முழுமையான சரணாகதியின் மூலமாகவும் ஆன்மீக பாதையை உருவாக்கலாம். இருப்பினும் இந்த பலம் மற்றும் பலவீனமாகிய கருத்துக்கள் இந்த உலகத்திற்கு தொடர்புடைய தோற்றங்கள் மட்டுமே. பிரம்மத்தினுள் இது போன்ற பலம் அல்லது பலவீனம் ஆகியவை எல்லாம் கிடையாது. சொல்ல போனால் எதுவுமே கிடையாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.